வணக்கம். இங்கே எனக்கு ஒரு சின்ன டவுட் ஒன்று வந்தது திடீரெண்டு. இந்த மக்கள் தான் புலிகள், புலிகள் தான் மக்கள் என்று திடீரெண்டு வெளிநாடுலேருந்து கூட்டு காத்து கச்சல் கத்துவாங்க கொஞ்சம் பேர். அப்போ இது இப்போ கொஞ்ச நாளாக இது அடிபட்டு கொண்டு இருக்குது, எந்த பிரச்சனை வந்த பிறகு. அப்போ நான் யோசித்தேன், இப்போ வெளிநாட்டில் ஒரு 10 லட்சம் பேர் இருக்கிறாங்க, சரியா? எல்லா நாடுகளையும் சேர்த்து தமிழர்கள். அப்போ இவங்களையும் புலிகள் ஆகல. மக்கள் தான் புலிகள், புலிகள் தான் மக்கள் என்ன, நீங்கள் என்னடா புலிகள் ஆகாமல் ஓடினீங்க? இப்போ யார் இதை சொல்கிறோன்னு பார்த்தா, அந்த டைமில் ஆக்கள் இல்லை, வாங்குவோம் ஆள் பத்தாது, அடிபாட்டுக்கு ஆக்கள் தேவையண்டு அந்த ஆள் பாவம் கூப்பிடேக்க, சரி அந்த ஆளை தனியாக விட்டுட்டு ஓடிட்டாங்க. சரி அந்த நேரம் சும்மா போவோம் மேலாது, மக்கள் தான் புலிகள், புலிகள் தான் மக்கள்ண்டா புலிகள் துறந்து விட்டுருப்பாங்க. விரும்பினவன் வா, விரும்பினவன் போய், என்ன எல்லாரும் புலிதானே. அப்போ என்னத்துக்கு பயப்படுவாங்க அவங்க? அந்த நேரம் இந்த மக்களில் வந்து போயலாது, அது ஒரு பூட்டி தான் வச்சிருக்கு. நான் போகிறேன்னா பாஸ் எடுக்கணும், காசு கொடுக்கணும், பிணை வைக்கணும், கன விஷயம். சரி, என்ன அந்த மக்களுக்கு மத்தியில் இருந்தால் தான் புலிகளுக்கு பாதுகாப்பு. அது ஒரு கதை, அதை விடுவோம். அப்போ நீங்கள் என்ன இப்போ புலிகள் ஆகல? நீங்கள் புலிகளா, மக்கள் தான் புலிகள்னா நீங்கள் புலிகளாக இருக்கும் தெரியும். இல்லை நாங்கள் ஆகிட்டு தான் வந்தேன், நாங்கள் ஆகிட்டு வந்தேன்னா என்ன உங்களுக்கு அந்த என்ன சத்திய பிரமாணம் எடுக்க, இந்த என்ன இதை எடுக்க என்ன என்ன உங்களோட இது இறுதி வர போராடணும், இல்லாட்டிக்கு சைனட் அடித்து சாகணும். அப்போ ஒன்று நீ சைனட் அடித்து செத்து இருக்கலாம், இல்லை சண்டையில் செத்து இருக்கலாம், இல்லை தற்கொலை போராளியாக போய் வடித்து செத்து இருக்கலாம். அதை ஒன்று நீ செய்யவும் இல்லை, சேரவும் இல்லை. நீ அந்த ஆள் பாவம் கூப்பிடக்கல, நீ உன்னோட காசு இருந்தால் நீ காசை கொடுத்து வீடை கட்டி இது செஞ்சு வீடை வீடு வச்சு பட்டி கட்டுத்து எல்லாம் செஞ்சு ஏஜென்சிக்காரன்ட்ட கூட களவா ஓடி இங்கே ஆமிக்கும் காசு கொடுத்து இவங்களுக்கும் காசு கொடுத்து ஓடி தப்பி அங்கே போயிட்டா சேஃப்டியாக, ரைட்டா? அங்கே இருந்தோன்னு நீ சொல்கிற மக்கள் தான் புலிகள், புலிகள் தான் மக்கள். உனக்கு தெரியுமா, இலங்கைன்ற சென்சஸ் படி அது 2012ஆம் ஆண்டு எடுத்த சென்சஸ் தான் இதில் இருக்குது. சென்சஸ்ண்டா மக்கள் சனத்துவ கணக்கெடுப்பு. அப்போ சனத்துவ கணக்கெடுப்பு படி 2012ஆம் ஆண்டு 32 கிட்டத்தட்ட 3.1 31 லட்சத்தி சொச்சம், 32 31 31 லட்சம். அப்போ இந்த 31 லட்சத்தில் பான் கி மூன் பேனல் ரிப்போர்ட் இருக்குது. இறுதி யுத்தம் 2011ஆம் ஆண்டு வெளியிட்டதாகும். அந்த பேனல் ரிப்போர்ட்டில் இந்த யுத்தம் சம்பந்தமாக இங்கே இந்த எங்களோட முரண்பாடு சம்பந்தமாக எழுதின முக்கியமான டாக்குமெண்ட் ஒன்று. அதில் சொல்லுது 25,000 20,000மும் இன்னொரு 5,000 25,000த்துக்குள்ளே தான் புலிகளோட ஆளணி. அப்போ யாழ் மாவட்டத்தில் இப்போவே 6 லட்சத்துக்கு மேலே இருக்குது, 6.5 லட்சத்துக்கு கிட்ட சனத்தொகை. சரி, அப்போ 1 லட்சத்தை கழிப்போமே, 5 லட்சம் கொண்டு வைப்போம். 5 லட்சத்தில் இந்த 25,000ன்றது எவ்வளவு?
அப்போ இந்த 5 லட்சம் மக்கள் புலிகளாக இல்லை. அதே மாதிரி வன்னிக்கு இல்லை இன்னொரு 5 லட்சத்தை வைப்போமே, எல்லாம் ஃபுல்லாக வவுனியா வரைக்கும். சரி, இந்த 31 லட்சத்தில் இந்த 25,000 பண்ணது 0.08 வீதம், ஒரு வீதம் கூட இல்லை. அப்போ மக்கள் தான் புலிகள், புலிகள் தான் மக்கள்ன்றது அவ்வளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணமாக இல்லை. தரவுகளோட பார்க்கல மக்களில் 0.08 பேர் தான் புலிகளாக இருந்திருக்கிறாங்க. இந்த 31 லட்சத்தி சொச்ச மக்களில் 25,000 என்பது 0.08, 0.08%. அதுலேயும் பலாத்காரமாக பிடிச்சி கொண்டு போனாக்கள் ஒரு பாதிக்கு பாதி இருக்கும். கடைசி யுத்தங்களும் உங்களுக்கு தெரியும், கட்டாயமாக தூக்கி கொண்டு போயிடுவாங்க. சரி, அப்போ அதொன்று. மற்றது இந்த காசு, இந்த பிணை வச்சு போகிற செயல்பாடுகள். ஏன் அப்போ மக்கள், அதான் நான் சொன்னேன், மக்கள் தான் புலிகள், புலிகள் தான் மக்கள்னா திறந்து விட்டுருக்கலாம். மக்கள் எப்படியும் போக மாட்டாங்க. என்ன மக்கள், நானும் புலி, நீயும் புலி, எல்லாரும் புலி, நாங்கள் இதுக்குள்ளே இருந்திருப்போம். ஆமீண்ட கட்டுப்பாட்டுக்கெல்லாம் ஓடி இருக்க மாட்டோம். என்ன இந்த கடைசி யுத்த நேரம் எல்லாம் ஆமீண்ட கட்டுப்பாட்டுக்குள்ளே போகிறதுக்கு இவ்வளவு சனம் முயற்சி செய்தது. என்ன சூடு வேண்டி குண்டு சூசைட் அடித்த பிறகுதான் மக்களோட மக்களாக போய் வந்த அந்த சனத்தை ஆமிக்குள்ளே போக விடாமல் போகிற சனத்துக்குள்ளே போந்து சூசைட் அடித்த பிறகுதான் அவன் எல்லாரையும் நிர்வாணமாக்கி சர்ச் பண்ண வேண்டி வந்தது. சரியா? தப்பி போன சனத்தை சுட்டாண்டு இந்த யூஎன் அறிக்கை சொல்லுது. அப்போ மக்கள் தான் புலிகள், புலிகள் தான் மக்கள்ன்னா நீங்கள் அதெல்லாம் செஞ்சிருக்க தேவையில்லையாடா. அப்போ இந்த கனடால இருந்து கத்துறவன் எல்லாம் சைனட்டை கட்டிச்சிருக்கலாம், இல்லாட்டி துவக்க தூக்கி இருக்கலாம், இல்லாட்டி குண்டை கட்டிக்கொண்டு போய் பாஞ்சிருக்கலாம். மக்கள் தான் புலி, புலிகள் தான் மக்கள். அப்போ மக்களே யோசிங்க, இந்த மக்கள் தான் புலிகள்ன்றவன் பாதுகாப்பாக ஓடி தப்பினவன், புலிகள் தான் மக்கள்னு சொல்லி எங்களை அதுக்குள்ள ஒன்றே தள்ளி, சரி எங்கட வீட்டில் மாவீரர்களும் செத்து போனவனும் சைனட் அடித்தவனும் நாங்கள் மக்கள் புலிகளாகி புலிகள் மக்களாகி இருக்கலாம். இவங்க 10 லட்சம் வெளிநாட்டில் போய் நின்று கொண்டு, அதாவது அந்த நாடு அந்த எந்த நாட்டில் போய் நிற்கிறாங்கன்னு அடுத்து பாருங்க. எந்த நாடு எங்களை 25 நாடு சேர்ந்து அடிச்சு தான் நாங்கள் தோத்துனான்னு சொல்கிறான் தானே, அந்த 25 நாட்டுக்குள்ளேயும் தான் போய் நிற்கிறான். அவன்ட காலில் தான் விழுகிறான். 25 நாடு சேர்ந்து தான் புலிகளை அடித்தது, ஆகவே தான் நாங்கள் தோத்து போனாங்கன்னுட்டு யார் அடித்தானோ அவன்ட காலிலே விழுந்து அவன் நாட்டுக்குள்ளே போய் நின்று கொண்டு தான் எங்களுக்கு வகுப்பு எடுக்கிறான். இங்கே நாங்கள் அங்கே ஓடி எங்கே ஓடினாலும் திருப்பி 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 இதுக்குள்ள இந்த கோதாரிக்குள்ள தான் வாரோம். மாறி மாறி இதுக்குள்ளேயே வந்து தான் சொல்லிட்டு ஒன்று நிற்கிறேன். குறைஞ்சபட்சம் வெள்ளவத்தைக்கு கூட நாங்கள் புலம்பெயரில்லை. சரி, என்ன சிக்கலாக இருந்தாலும் இப்போ என்ன நீங்கள் ரோட்டில் போட்டு சுட்டே போட்டாலும் என் முழு குடும்பத்தை நான் இங்கே தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன். சரி, இதுதான் என் வீடு, இதுதான் ஆஃபீஸ், இங்கே தான் என் வாழ்க்கை, மரணம், இறப்பு, பிறப்பு, முடிவு எல்லாம். அப்போ பார்த்தீங்களா, இந்த மக்கள் தான் புலிகள், புலிகள் தான் மக்கள்ன்றது பெருசாக செட் ஆகுது இல்லையே. அப்படி செட் ஆகும்னா சொல்லுங்கள், நான் கேட்குறேன், இது எப்படி இந்த மக்கள் தான் புலிகள், புலிகள் தான் மக்கள்ன்றது செட் ஆகும், செட் ஆகுது. எப்படி எப்படின்றது ஒருக்கா சொல்லுங்க பாப்போம். யாராவது பின்னோட்டத்தில் வந்து.